வணக்கம். தமிழ்நாட்டுல உள்ளாட்சி நிர்வாகத்தோட ஆணிவேர் யாருன்னு கேட்டா அது கிராம நிர்வாக அலுவலர், அதாவது நம்ம விஏஓ தான். அவரோட முப்பத்தேழு முக்கியமான கடமைகள் என்னென்னன்னு இன்னைக்கு நாம கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். சரி வாங்க, இதுக்குள்ள போகலாம். உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு கிராமத்தோட நிர்வாகம் நல்லபடியா நடக்கணும்னா அதுக்கு இதயமா இருந்து செயல்படுற அந்த ஒரு நபர் யாருன்னு நினைக்கிறீங்க? வேற யாரும் இல்ல, அது நம்ம கிராம நிர்வாக அலுவலர் தான். அடிமட்ட அளவுல அரசாங்கத்தோட கண்ணா, காதா, ஏன் கைகளாவே இருந்து செயல்படுறது அவர்தான். அரசின் எல்லா திட்டங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற முதல் புள்ளி அவர்தான். சரி, விஏஓவோட வேலைகளோட அடித்தளமே ரொம்ப துல்லியமா பதிவேடுகளை பராமரிக்கிறது தான். முதல்ல ஒரு பதிவேடுகளோட பாதுகாவலரா அவரோட பங்கு என்னன்னு பார்க்கலாம். நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு சொத்து வாங்குறதா இருக்கட்டும், பேங்க்ல லோன் அப்ளை பண்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு பிறப்புச் சான்றிதழ் வாங்குறது வரைக்கும் இந்த மாதிரி எல்லா முக்கியமான விஷயங்களுக்கும் முதல் ஆதாரம் நம்ம விஏஓ ஆபீஸ் தான். இங்க பாருங்க, ஒரு விஏஓ கிராமத்தோட உயிருள்ள ஒரு டைரி மாதிரி எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றாரு. கிராம கணக்குகள், யார் என்ன பயிர் வச்சிருக்காங்க, பிறப்பு இறப்பு பதிவுகள், கடன் விவரங்கள், பொது சொத்துக்கள்னு ஒரு கிராமத்தோட முழு கதையுமே இந்த ரெக்கார்ட்ஸ்ல தான் இருக்கு. அடங்கல், சிட்டா இந்த வார்த்தைகளை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இது ரெண்டும் தான் ஒருத்தரோட நிலத்துக்கு அவரு தான் சொந்தக்காரன்னு சொல்றதுக்கான முக்கியமான சாவிகள். பேங்க்ல லோன் வாங்கணும்னா கூட இந்த நகல்கள் விஏஓ கிட்ட இருந்து வாங்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இது அவரோட பல கடமைகள்ல ஒண்ணு. பதிவேடுகளை பராமரிக்கிறது மட்டும் இல்ல, அரசாங்கத்துக்கு வருவாய வசூல் பண்றதுலயும் விஏஓக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. நிலவரி, வளர்ச்சி வரின்னு பல வரிகளை மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணி அரசுக்கு செலுத்துறார். நாம பயன்படுத்துற சாலைகள், பள்ளிக்கூடங்கள் மாதிரி பொது சேவைகளுக்கு இந்த டப்பு தான் முக்கிய ஆதாரம். சரி, ரெக்கார்ட்ஸ், வருமானம் இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து ஒரு கிராமத்தோட பாதுகாப்புக்கும் அங்க சட்ட ஒழுங்கா பராமரிக்கிறதுக்கும் ஒரு காவலரா விஏஓ எப்படி செயல்படுறாருன்னு இப்ப நாம பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திடீர்னு ஒரு பெரிய வெள்ளமோ புயலோ வருது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு கிராமத்தோட முதல் பாதுகாப்பு அரணா யார் இருப்பா? ஒரு நெருக்கடி நேரத்துல விஏஓ ஒரு ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர் மாதிரி தான் செயல்படுவாரு. முதல்ல உயர் அதிகாரிகளுக்கு உடனே தகவல் கொடுப்பாரு. அடுத்து சேதங்களை மதிப்பிட வருவாய் ஆய்வாளருக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம ஏதாவது அசாதாரண மரணங்கள் நடந்தா போலீஸ் விசாரணைக்கும் உதவுவாரு. அவரோட கண்காணிப்பு பணி இதோட முடியல. கிராமத்துல நடக்கிற குற்றங்கள், சந்தேகத்துக்குரிய ஆட்கள், நில ஆக்கிரமிப்பு, சட்டவிரோதமா மணல் அள்ளுறதுன்னு எல்லாத்தையும் கண்காணிச்சு ரிப்போர்ட் பண்ணுவாரு. ஏன், நம்ம நிலத்தோட எல்லையில இருக்க சர்வே கற்களை பாதுகாக்கிறது கூட இவரோட முக்கியமான வேலைதான். இப்ப நம்ம விஏஓவோட இன்னொரு முக்கியமான முகத்தை பார்க்க போறோம். அதாவது அரசாங்கத்தோட நலத்திட்டங்களையும் மக்களையும் இணைக்கிற ஒரு பாலமா அவர் எப்படி இருக்காருங்கிறது தான் அது.
அரசாங்கம் எத்தனையோ நல்ல திட்டங்களா அறிவிக்குது. ஆனா அது சரியான ஆட்களுக்கு, அதாவது நமக்கு எப்படி வந்து சேருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
இதுக்கு முக்கிய காரணம் விஏஓ தான். சாதி வருமானச் சான்றிதழ் வேணுமா, அதுக்கான ரிப்போர்ட்டை இவர்தான் அனுப்புவாரு. முதியோர் ஓய்வூதிய மாதிரி திட்டங்களுக்கு தகுதியானவங்களை கண்டுபிடிக்கிறதும் இவர்தான். இப்படி பல அரசு திட்டங்கள் மக்களை சரியா சென்றடைய இவர்தான் முக்கிய புள்ளி. இது மட்டும் இல்லாம தேர்தல் நேரத்துல வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கறது, மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு உதவுறதுன்னு பொது நிர்வாகத்தோட முதுகெலும்பாவே விஏஓ செயல்படுறாரு.
இது வரைக்கும் நாம பார்த்ததிலிருந்து ஒன்னு நல்ல தெளிவா புரியுது. விஏஓவோட வேலைங்கிறது ஏதோ ஒரே ஒரு துறை சம்பந்தப்பட்டது இல்ல. அது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ரொம்ப ரொம்ப விரிவான ஒரு பணி.
ஆமாங்க, அரசாணைப்படியே ஒரு விஏஓக்கு முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட கடமைகள் இருக்கு. இந்த ஒரு நம்பரே போதும் அவரோட வேலையோட அளவையும் பொறுப்பையும் நமக்கு உணர்த்துறதுக்கு.
அதனால இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி விஏஓ ஒரு அதிகாரி மட்டும் இல்ல, அவர்தான் அரசுக்கும் மக்களுக்கும் நடுவுல இருக்கிற முதல் மற்றும் மிக முக்கியமான இணைப்பு. சுருக்கமா சொல்லணும்னா அவர் ஒரு ரெக்கார்ட் கீப்பர், ஒரு ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர், அப்புறம் ஒரு கிராமத்தோட முன்னேற்றத்துக்கான ஒருங்கிணைப்பாளர். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம். ஒரு முழு கிராமத்தோட வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் இந்த ஒரே ஒரு நபரோட பங்கு எந்த அளவுக்கு முக்கியமானது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.